Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் ரெய்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக அந்த ரெய்டு நடக்கும்போது எல்லாமே பாஜகவின் கைப்பாவையாகத்தான் இந்த அமலாக்கத்துறை செயல்படுகிறது. எதிர்க்கட்சிகளாக பார்த்து தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, மேற்கு வங்கத்தில் எல்லா இடத்துலையும் இவங்க எதிர்க்கட்சிகளாக பார்த்து குறி வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது. இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல இவரு இவர் இவர் பி காலகட்டத்தில் இவர் மீது சில வழக்குகள் வந்தது, விமர்சனம் வந்தது, அது கோர்ட்டுக்கெல்லாம் அவங்க போயிருந்தாங்க. இந்த நிலையில் தான் இந்த அமலாக்கத்துறை ரெய்டு நடக்குது அப்படிங்கிற செய்தி வருது. இதை எப்படி பார்க்கணும்? இதற்கு பின்னால் அரசியல் இருக்கா, இல்லை பண சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையை தடுக்கின்ற அந்த உள்நோக்கம் இருக்கா?
மூன்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து ஐ பெரியசாமி அவர்கள் இதற்கு முன்னதாக வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது நில ஒதுக்கீடு செய்ததில் குறிப்பாக ஒரே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அதாவது கலைஞரோட பாதுகாவல் படையில் இருந்தவர் ஜாஃபர் சேட், அவரோட நில ஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு தாவா. அது ஏற்கனவே அவரே கோர்ட்டுக்கு போனாரு. அதுக்கு பிறகு அது பலமுறை நீதிமன்றம் போனது. ஐ பெரியசாமி அதில் விடுவிக்கப்பட்டார். அதாவது ஒரு ஒரு அலாட்மெண்ட் போடுவோம் இல்லைங்களா, அப்படியான ஒரு அலாட்மெண்ட் ஹவுசிங் சைட் பட்டா திருவான்மியூர்லயோ எங்கேயோ வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி ரெண்டாயிரம் சதுரடி இருக்கும். அந்த காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வந்து வேல்யூ கூட இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது, பழைய சொத்து குவிப்பு வழக்கு, ஜெயலலிதா அவர்கள் காலத்துல இவர் மீது போடப்பட்ட பழைய சொத்து குவிப்பு வழக்கு. மூன்றாவது, சட்டவிரோத பண பரிமாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. அடிப்படையில வந்துங்க இடியை வந்து ரோகுன்னு கண்டிச்சிருச்சு உச்ச நீதிமன்றம். ஏராளமான குட்டு விழுந்துருச்சு இந்தியா முழுவதும். பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக அப்படியான ஒரு குற்றச்சாட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து பெரிய கிடுக்குப்பிடியா நிறைய போட்டாங்க. இடிக்கான பிஎம்எல்ஏ அதிகாரங்களை கேள்விக்குள்ளதாக்குற ஒரு சட்ட விவாதம் நடந்துகிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்தில். அது எப்போ வேணாலும் முடியும். அப்போ பிற வழக்குகளுக்கும் இதுக்குமான வித்தியாசம் என்னன்னா, பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏங்கிறது prevention of money laundering act. அது இப்போ வந்து பிஎம் ஆக்டா தான் செயல்படுது. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. கை காட்டின இடத்துக்கு போறாங்க. வழக்குகள் கன்விக்ஷன் ரேட்டு இதையெல்லாம் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற துறைகள்லேயே மிக மோசமான கன்விக்ஷன் ரேட்டு, அதாவது டென்னுக்கும் கீழே நூறு வழக்கு தொடர்ந்தா அஞ்சு வழக்குல தான் இவங்க வந்து ஜெயில் தண்டனை வாங்கி தராங்க. ஒன்று. ஒரு பதினஞ்சு வழக்கை தான் கோர்ட்டுக்கே கொண்டு போறாங்க. ரெண்டு. நூறு வழக்குனா நூறு வழக்கம் கோர்ட்டுக்கு கொண்டு போகணும்ல, ஆனா அதுல வந்து ஒரு பதினஞ்சு வழக்கு தான் போகுது. சமீபத்திய உதாரணங்கள், இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு, இப்போ அது எந்த நிலைமையில இருக்கு? அவர் சிஎம்மா வந்து அரெஸ்ட் ஆனாரு, உள்ள இருந்தாரு. நிறைய அரசியல் ரீதியாக அவர் அவருக்கான பல வாய்ப்புகள் அதுல பறி போச்சு. அந்த வழக்கு இப்ப எந்த நிலைமையில இருக்கு?
எந்த நிலைமையிலுமே இல்லை. அதுக்கு அடுத்தாப்புல நீங்க நடத்துறா தானே. அப்போ அரசியல் ரீதியாக அதிகாரிகள் செயல்படுத்தப்படும் போது அல்லது அவர்களை ஏவி விடும்போது பெரிய குற்றச்சாட்டுகள் வருது, நல்லது இல்லை. தேர்தல் ஆணையத்து பேர்ல என்னங்க குற்றச்சாட்டு வருது? இதே குற்றச்சாட்டு தானே. இப்போ இடி எப்படியோ அப்படிதான் வந்து இசி ரெண்டு கிடையாது, ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. டிக்கும் சிக்குமான வித்தியாசம், ஏபிசிடியில் சிக்கு அடுத்தது டி வருது, இவ்வளவுதாங்க அதுல வித்தியாசம். அப்போ இந்த நாட்டில் வந்து சுதந்திரமான நாட்டில் அரசு துறைகளை எல்லாம் வளைக்கிறதுன்னு முடிவு பண்ணி செயல்படுத்த தொடங்குனா எல்லையே கிடையாது. அப்போ இன்னொரு ஆட்சி வரும், இதே தான் செய்ய போறாங்க. rahulgandhi கூட அப்பப்போ அதை எச்சரிக்கையா சொல்றாரு, ஆட்சி மாறும் அப்போ பாருங்க அப்படின்னு. அந்த காலத்துல கலைஞர் சொல்லுவார், ஆட்சி மாறும் காட்சியும் மாறும் பாரு. அப்போ இது நல்லதா கெட்டதா? ஒரு நாடு டியூ ப்ராசஸ், சட்டப்படி எப்படி செயல்படுத்தப்படுறோமோ அப்படி செயல்படுத்துறங்க, அதான் ரூல் ஆஃப் லா. ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒன்று தான். டியூ ப்ராசஸும் ரூல் ஆஃப் லாவும் ஒன்னோட ஒன்று இணைஞ்சு பயணம் பண்றது. அப்படிதான் வந்து ஒரு நாடோட நிர்வாகம் இருக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமாக இப்போ படுமோசமா இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தொடர்ந்து மோசமாயிட்டே வருது. இப்போ அதை பீக்கில் பார்க்குறோம். இப்போ ஐபி கேஸ் அதே மாதிரி தான். திண்டுக்கல் தேனிங்க பதினோரு எம்எல்ஏ தொகுதி இருக்காங்க, பத்துல இருந்து பதினோரு எம்எல்ஏ தொகுதி, முக்கியமான ரெண்டு மாவட்டங்கள். இந்த முக்கியமான ரெண்டு மாவட்டங்கள்ல திமுக தரப்புல ரெண்டு மூணு சீனியர்ஸ், ஐ பெரியசாமி ரொம்ப சீனியர், அவர் மகனும் வந்து பழனி எம்எல்ஏ. இப்போ இவங்க ஒரு கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக திமுக தரப்பு தேர்தலுக்கு முழுவீச்சில் தயாராகி வருது. அதாவது கிளைக்கழக செயலாளர்களிருந்து ஒன்றிய கழகம் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை முடிச்சு கொடுக்கறது, அப்புறம் அவங்கள தேர்தலுக்கு தயார்படுத்துறது, இப்படி பெரிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஐபி உள்ளிட்ட எல்லாரும் அப்படிதான் அந்த பணிகளில் தான் இருக்காங்க. அப்போ அரசியல் ரீதியாக வெற்றி கொள்ள முடியாது. திண்டுக்கல் தேனி ரெண்டு மாவட்டம் ரொம்ப முக்கியமான மாவட்டம். அரசியல் ரீதியாக வந்து அந்த பதினோரு எம்எல்ஏக்களை பெரிய வெற்றி அடைய முடியாது அப்படின்னா, இப்படியான நடவடிக்கைகள் மூலமாக அரசியல்வாதிகளோட அன்றாட பணி வந்து முடக்கப்பட்டுரும். ப்ராசஸ் is the பனிஷ்மெண்ட்டுமாங்க. நடைமுறையே வந்து தண்டனையா மாறிடும். இது வழக்கா மாறி இடி வந்து நாளைக்கு தண்டனை வாங்கி கொடுத்துரும், தூக்கி உள்ள போட்டுருவாங்க, இதுக்கெல்லாம் இடமே இல்லை. ஏனென்றால் இதுல சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறது இருக்காது. சட்டவிரோத பண பரிமாற்றங்கிறத நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணணும்னா ப்ரிடிகேட் அஃபென்ஸ் ஒன்று இருக்கணும். ப்ரிடிகேட் அஃபென்ஸ் மூலமாக இவ்வளவு பணம் இவ்வளவு வந்து சட்டவிரோதமா இல்லை பண பரிமாற்றம் நடந்திருக்கு என்று நிரூபிக்கணும். நிரூபிக்கணும்னா இடி வந்து போஸ்ட் போலீஸ் மாதிரி கிடையாதுங்க. சந்தேகத்தின் பேரில் அவங்க நடவடிக்கை எடுக்கவே முடியாது. போலீஸுக்கு மட்டும்தான் இந்தியாவிலே அந்த பவர் இருக்கு. காவல்துறை சந்தேகத்தின் பேரில் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா புலனாய்வு துறைகள் வந்து சந்தேகத்தின் பேரில் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏற்கனவே புலனாய்வு பண்ணி பிஎம்எல்ஏ வந்து இன்வால்வ் ஆகும், பிஎம்எல்ஏ கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு இசிஐஆர் அதுல இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. நிறைய வழக்குகள் அவங்க போடுற வழக்குகள் எந்த வழக்குகளுமே அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது தான் நோக்கம். ஐ பெரியசாமியை முடக்கணுங்கிறது நோக்கம். ஐ பெரியசாமிக்கு ஒரு அரசியல் லாபம் இருக்கு. என்னன்னா இப்போ திண்டுக்கல் தேனி மாவட்டங்கள்ல அவருக்கு உட்கட்சி எதிரிகள் இருப்பாங்க.
எல்லா கட்சியிலும் உட்கட்சி எதிரி இல்லாம இருக்க மாட்டாங்கல்ல. இப்ப அவங்க ஆஃப் ஆயிருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவரு இல்லங்கள் எல்லாரும் முன்னாடியும் திமுக தொண்டர்கள் தர்ணா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா வராங்க. அங்க வரும்போது அவரோட அரசியல் பிடிமானம் இதுல கூடும். ஐ பெரியசாமியோட அரசியல் பிடிமானம் கூடும். ஆனால் அரசியல் ரீதியாக அவரை வந்து முடக்குவதற்கான பணிகள் நடக்கும். இப்ப அப்படித்தான் இதை நான் வந்து வியூ பண்றேன்.
ம், ம். இல்ல, இப்ப அவருக்கு வந்து இப்ப இந்த ஈடிங்கிற விஷயம்லாம் திண்டுக்கல் மாவட்டத்துல அவருக்கான செல்வாக்கை குறைக்குமா? அரசியல் ரீதியா எதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? அரசியல் எதிரிகள் கோஷ்டி பூசல்கள் இருக்கும். அவர் இத்தனை வருஷமா இருக்கிறாரு, கலைஞரின் முரட்டு பக்தர்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கினவர், பையனும் அங்க செல்வாக்கா இருக்கிறாரு. திண்டுக்கல், தேனி ரெண்டு மாவட்டத்திலையும் செல்வாக்கா இருக்கிறாரு. கோஷ்டி பூசல் இருக்கு. இப்ப ஒன்றிய அரசு இப்படி பண்ணுது அப்படிங்கிற விஷயம் இவருக்கு பிளஸ் ஆகுமா மைனஸ் ஆகுமா?
அவருக்கு பிளஸ் தாங்க. கலைஞரின் முரட்டு பக்தர் வந்து இன்னொரு பெரியசாமி, அவர் வந்து தூத்துக்குடி பெரியசாமி.
ம். ஆ அந்த தூத்துக்குடி பெரியசாமி, தூத்துக்குடி பெரியசாமி.
தூத்துக்குடி பெரியசாமி. இவர் வந்து திண்டுக்கல் பெரியசாமி.
ஆமா. ஆ ஆ.
இதுல அடிப்படையில வந்துங்க உட்கட்சின்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி தலைவர்கள் இருக்கும்போது இன்னொரு அவங்களுக்கு கீழே ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கீழே இருக்கிறவங்க இயல்பாகவே அந்த கட்சியில அவங்களுக்கு செல்வாக்கு வேணும், போஸ்டிங் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்படித்தானே தலைமுறைகள் மாறுது எல்லா அரசியலையும். ஆனா இடி நடவடிக்கை மூலமாக பெரியசாமி அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அரசியல் ரீதியான பின்னடைவு அல்லது பொதுமக்கள் மத்தியில செல்வாக்கு குறைவு அப்படி எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ப்ராசஸ் பனிஷ்மெண்ட் ஆகும்போது அவங்களோட பணிகள் வந்து முடங்கும். இப்போ what ever it is, இதுக்கு அடுத்த கட்டம் ரெண்டு மூணு இருக்கு. அதாவது விசாரணைக்கு அழைத்தல். விசாரணைக்கு அழைத்தல்னா இதுல வந்து சென்னை, திண்டுக்கல், மதுரை பல மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. சென்னையில அவரோட கிரீன்வேஸ் ரோடு வீட்டுல அமைச்சர் இல்லத்துல சோதனை நடந்திருக்கு. அப்ப அவரை வந்து சென்னைக்கு விசாரணைக்கு அழைக்கலாம். அழைத்தால் வந்து இன்னமும் வந்து பணிகள் வந்து முடங்கும். அது போக திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராகி வருது. அப்போ திமுக ஆட்சிக்கும் இதன் மூலமாக வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தலாங்கிற ஒரு உணர்வு இருக்கும். நான் வந்து எப்படி இதை வியூ பண்றேன் அப்படின்னா, அரசியல் வேற, அதிகார வர்க்கம் எடுக்கிற நடவடிக்கை வேற. பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு குற்றம் இழைத்திருக்கிறார், அவர் தப்ப விடக்கூடாது அப்படின்னா பிஎம்எல்ஏ ஆக்டோட நோக்கத்தை நம்ம பார்க்கணும். பிஎம்எல்ஏ ஆக்ட் எதுக்காக நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா, போதை மருந்து கடத்தல்காரர்கள், ஆயுத கடத்தல்காரர்கள் இவங்களை பிடிக்கிறதுக்கு. சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமாக அரசியல்வாதியோட லஞ்ச பணம் சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமா சொத்தா மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. குற்றம் குற்றம் இல்லைன்னு நான் வாதிடவே இல்லை. ஆனா சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமாக போதைப் பொருள் கடத்தல் அதிகமாயிருக்கு, ஆயுத கடத்தல் அதிகமாயிருக்கு, அரசியல்வாதிக்கும் அதுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கு. இப்படி வந்து தென் தென் மாநிலங்கள்ல குற்றச்சாட்டுகள் வரவே முடியாதுங்க. வட மாநிலங்கள்ல வரலாம், பஞ்சாப் மாதிரியான எல்லையோர மாநிலங்கள்ல வரலாம்.
அப்போ பிஎம்எல்ஏ ஆக்டோட பிரைமரி ஆப்ஜெக்டிவ் இருக்குல்ல, முதன்மை நோக்கம், அதை வந்து மறந்து விட்டு பிஎம்எல்ஏ செயல்படும், பிஎம்எல்ஏ ஆக்டை அமல்படுத்துகிற இடி செயல்படு செயல்படும் போது அது இடி பேர்ல கரையாக மாறுது. இடி எடுக்கிற எல்லா நடவடிக்கையும் கேள்விக்குரியதாகுது. இடி வந்து சில நேரங்களில் நியாயமான நடவடிக்கை எடுத்தாலும் அது சட்டவிரோதமான நடவடிக்கைன்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுக்குது. ஏனென்றால் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள். அப்போ உண்மையிலேயே வந்து பெரிய அளவுக்கான ஆயுத ஆயுத கடத்தல்காரர்கள், போதை மருந்து கடத்தல்காரர்களை பிடிக்க வேண்டிய அல்லது அவர்களை முடக்க வேண்டிய ஒரு துறை அரசியல்வாதிகளை நோக்கி திருப்பி விடப்படும் போது அந்த துறை கையாளுகிற அந்த சட்டத்தோட நோக்கம் அடிபட்டு போயிருது. இதுதான் உண்மையான சிக்கல். அப்ப யாரெல்லாம் தப்பிச்சு போவான்னா இந்த நாட்டுக்கே விரோதமானவர்கள், அதாவது bjp பாணியில சொன்னா தேச விரோதிகள் தப்பிச்சு போயிருவாங்க. ஏன்னா நீங்க இங்க முடக்கிறீங்க. எதுவா இருந்தாலுங்க இடியோட அதிகாரிகளை எப்படி செலக்ட் பண்றாங்கன்னா கிரீம், அதாவது ஒவ்வொரு துறையிலையும் சிறந்து விளங்குகிறவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இடிக்குன்னு தனி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஜூனியர் லெவலில் தான் இருக்கு, சீனியர் ஆஃபீஸர்ஸ் வேற. இடிக்கு வந்து எப்படின்னா சிபிஐ கூட வாரண்ட் போட போடணும்னா சிபிஐ ஜட்ஜு கிட்ட கையெழுத்து வாங்கணும். இப்போ சோதனை நடத்த போறோம், சிபிஐ சோதனை நடத்துனா இங்க மெட்ராஸ் ஏரியானா சிபிஐ ஜட்ஜு கிட்ட வரணும். அப்போ வாரண்ட்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அந்த ஜட்ஜு வந்து சாட்டிஸ்பாக்சன் நோட்டு கேட்பார். இதெல்லாம் வந்து என்ன காரணங்களுக்காக இந்த கைது வாரண்ட்ல நீங்க கையெழுத்து கேட்குறீங்கிற ஒரு சின்ன மினி விசாரணை சேம்பர்ல நடக்கும். சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும்தான் அவர் கையெழுத்து போடுவார். ஏனென்றால் நாளைக்கு அது கோர்ட்டுக்கு வரும்போது வாரண்ட்டு தான் தப்பு, இல்லீகல் வாரண்ட்டு. இப்போ நீங்க இடி பேர்லேயே அந்த குற்றச்சாட்டை பார்க்கலாம். வாரண்ட் வந்து not in accordance with law, சட்டவிரோதமான சோதனை, சட்டவிரோதமான சோதனைன்னு புருவாகி ஆட்டோமேட்டிக்கா இடி பேர்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் இடி பேர்ல அபராதம் போட்டுதுங்க. சட்டவிரோதமான சோதனை எதுன்னா டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் வீட்டுல சோதனை போட்டு, அது சோதனை போடுற அதிகாரமே அவங்களுக்கு இல்லை, சட்டவிரோத சோதனை. அந்த ஒரே மேட்டர்ல வந்து என்டையர் கேஸ் நின்று போச்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. இப்பதாங்க சமீபத்துல முடிவான விஷயம் அது. ஒரு மிஞ்சி போனா ஒரு ஒரு மாசம் இருக்கும். எதுக்காக நான் சொல்றேன்னா தொடர்ந்து வந்து
அது அதுலதான் அண்ணாமலை வந்து ரைடு போறதுக்கு முன்னாடியே என்ன அமௌண்ட்னு சொன்னாரே, இவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? ரைடு போறதுக்கு முன்னாடியே சொல்லி அதை இஷ்யூ ஆச்சு.
ஆயிரம் கோடி ரூபா அப்படின்னு ஒரு அமௌண்ட் அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
ஆ, அது எப்படி அவருக்கு தெரியும்?
இப்படியான பல விஷயம். இப்ப செந்தில் பாலாஜி வழக்குலேயே அப்படி அண்ணாமலை முதல்ல சொன்னதுதாங்க. வழக்கு வந்துங்க Senthil Balaji cash for vote, sorry cash for job, இப்போ வேலை வாங்குவதற்காக பணம் வாங்கிட்டாரு. இது வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குற்றச்சாட்டு, ரைட்டுங்களா? அப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு இடி வந்து எப்படி அதை ரைடு பண்ணுது? சட்டவிரோத பண பரிமாற்றம் இருக்கு, அதுலதான் நீங்க வந்து இந்த சொத்தெல்லாம் வாங்கியிருக்கீங்க. செந்தில் பாலாஜி வரிசையா ஒன் டூ அவரோட தம்பியை வந்து கடைசி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாங்களான்னா இல்லை. அவர் இப்போ வந்து அமெரிக்காவில் போய் சிகிச்சை பெறுவதற்கு அவரோட பாஸ்போர்ட்டை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்ல மனுவை போட்டு பாஸ்போர்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஈடியோட நடவடிக்கைகள் முழுமையாக இல்லைங்கிறத நம்ம எப்போதுமே ஈஸியா உணரலாம். எப்படின்னா, அந்த ஒரு நடவடிக்கைக்கு பின்னாடி சட்டப்படி நடக்க எடுக்கப்பட வேண்டிய அடுத்த அடுத்த ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, அது இருக்காது. ஏன்னா இடி அதுக்கு தெரியும், அந்த அதிகாரிகளுக்கு தெரியும் இதெல்லாம் நடத்த முடியாதுன்னு, அப்படியே விட்டுருவாங்க. அப்போ யாரோ ஒருத்தரை டார்கெட் பண்றாங்க, அந்த ஒருத்தர் மட்டும் சஃபர் ஆகி போயிட்டே இருப்பாரு. இப்போ செந்தில் பாலாஜி, இப்போ பெரியசாமி, இவங்க சஃபர் ஆகி போயிட்டே இருப்பாங்க. இதுல செந்தில் பாலாஜியோ இல்ல பெரியசாமியோ கொஞ்சம் வெட்டர்ன்ஸ் ஆயிட்டாங்க, அவங்க வந்து இதெல்லாம் தாண்டி தான் வராங்க. ஆனா திமுக திமுக தேர்தலுக்கு தயாராகிற விதம், இதை வந்து இன்னும் பல ரெய்டுகள் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இடி அது முதலமைச்சரே கூட உள்ளரங்க கூட்டங்கள்ல எச்சரிக்கைகள் விடுத்ததாகவும் நான் கேள்விப்பட்டேன். இன்னமும் பல ரெய்டுகளுக்கு தயாராக இருக்கணும், இது தொடர்ந்து இப்படிதான் வரும் என்று. ஏனென்றால் நீங்க பீகாரை குறி வைக்கிறீங்க, அடுத்த குறி வெஸ்ட் பெங்கால், அடுத்த குறி தமிழ்நாடு, மூணாவது லைன்ல தமிழ்நாடு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டம், இதெல்லாம் பிரைமரி ப்ராப்ளம்.
ஆமா.
இப்போ போக போக பாருங்க இதை கூட்டிகிட்டே போவாங்க.
ம். இப்ப இவங்கள மாதிரிலாம் வரப்போகுது அப்படின்னா அந்த மந்திரிகள் தொடர்பான ஃபைல் எல்லாம் ஆல்ரெடி சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போயிருக்கும்ல தலைமைச் செயலகத்துக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு இந்த கேஸ் என்னென்ன மாதிரியான இதெல்லாம் இருக்குன்னு அவங்களுக்கு போய் தெரிஞ்சிருக்காதா? தலைமைச் செயலகத்துக்கு அந்த ஃபைல் போயிருக்காதா?
போகாது. இப்போ இடி எப்படி பண்ணுதுனாங்க, சட்டவிரோத பண பரிமாற்றம்னா கையில வந்து ஒரு ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும், ஏதாவது ஏதாவது ஒரு வழக்கு இருக்கணுங்க. ஈடியா முதல் வழக்கு முதன்மை வழக்கு போட முடியாது. அப்ப இவங்க எந்த வழக்கை எடுக்கிறாங்கன்னா பழைய வழக்குகளை. இந்த பழைய வழக்கு பல ஸ்டேஜ்ல இருக்கும். நீங்களே சொன்ன மாதிரி நீதிமன்றத்துல முடிஞ்ச ஸ்டேஜ்ல இருக்கும், இல்ல நீதிமன்றம் ரீஓபன் பண்ணிருக்கும். அப்ப அதை எடுத்துக்கிறாங்க இவங்க. இப்போ உதாரணமா தூத்துக்குடியில அனிதா பேர்ல வழக்கு, இடி உள்ள போய் மனு போடுது, இந்த வழக்குல நாங்களும் வந்து உள்ள வரோம், நாங்களும் விசாரிக்கிறோம். என்ன வழக்குன்னா அது பழைய சொத்து குவிப்பு வழக்கு. அப்போ இடி எந்த ஸ்டேஜ்ல வேணாலும் எந்த வழக்குல வேணாலும் தன்னை இணைச்சுக்கிட்டு அதுவும் வந்து ஒரு கம்ப்ளைண்டா மாறி அதுக்கு பிறகு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு பாக்குது. இப்போ ஐ பெரியசாமி வழக்குல இவங்க சொல்ற மூணு ரீசன் இதுங்க, இதை தாண்டி ஏதாவது ரீசன் இருக்கான்னு இடி சொல்லணும். இடி இது வரைக்கும் சொல்லலை, அபிஷியலா எதுவும் சொல்லலை. இயல்பாக இதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, வழக்குகளுக்கு வழக்குகள் எல்லா வழக்குகளுக்குங்க கம்ப்ளீஷன் ஆஃப் லிட்டிகேஷன்ங்கிறது ஒரு கோட்பாடு. அதாவது ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷன் அதை சொல்லுவாங்க. ஒரு சட்டபூர்வமான நடவடிக்கை ஏதாவது ஒரு நியாயமான காலகட்டத்தில் முடித்து வைக்கப்பட வேண்டும் இல்லையா? நீங்க அதை தொடர்ந்துகிட்டே போலாம், எப்ப வேணாலும் நான் ஓபன் பண்ணிக்குவேன் என்று வரும்போது பழைய Amitabh Bachchan income tax case மாதிரி ஆயிரும். அது காங்கிரஸ் பீரியட் கேஸ். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வழக்கெல்லாம் இன்கம் டாக்ஸ்ல ஓபன் பண்ணி விட்டாங்க அமிதாப் பச்சனுக்கு எதிராக.
வருமான வரி சம்பந்தப்பட்ட மேட்டர்ல அது ஒரு சில வகையில சரியா இருக்கும். என்னன்னா, வருமானம் எஸ்கேப்டு இன்கம் இருக்கும். அது தொடர்ந்து வந்து நம்மளோட வருமானத்துக்குள்ளேயே பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அது மேலும் மேலும் வந்து எஸ்கேப்டு இன்கத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனா இடி வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் அது மட்டும்தாங்க, வேற எந்த பவரும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு பண பரிமாற்றம் அது சட்டவிரோதமா இருக்கணும். அப்ப சட்டவிரோத பண பரிமாற்றம், நீங்க வந்து சொத்துக்களை வந்து வாங்கி குவிச்சிருக்கீங்க, ரைட்டு. அந்த சொத்துக்கள் வாங்கி குவிச்சதுக்கு ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கும். எதுல நடந்துட்டு இருக்கும்? டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்ல நடந்துகிட்டு இருக்கும், டிஏல நடந்துகிட்டு இருக்கும். அப்ப டிஏல நடந்ததை நீங்க இடிக்குள்ள கொண்டு வரீங்க. அப்ப எப்ப வந்து ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷன் இதுல வரும் சொல்லுங்க?
கண்டிப்பா இல்ல. இப்ப இந்த இடத்துல பலரும் கேட்கிறாங்க, நம்ம தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து முன்னாள் அமைச்சர்கள், அதாவது அதிமுக அமைச்சர்கள் மீது நிறைய வழக்கு தொடுக்கலாம், அவ்வளவு நடந்தது, குறிப்பா வேலுமணிக்காண்டியே நாங்க நீதிமன்றம் கட்டணும், சிறைச்சாலை கட்டணங்களாலும் பேசினாங்களே. ஆனா முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப இவங்க வந்து இடியை வச்சு இதை வச்சு ரைடு பண்ணி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் டிவிசியை பயன்படுத்தி யார் மீதும் எதுவுமே வழக்கு தொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்னு கேட்கிறாங்களே. அது சட்டப்படி சாத்தியப்படாதா?
இல்ல, அரசியல் நோக்கம் இருக்கிறதுனால தாங்க இந்த பிரச்சனை வருது. டிவிஎஸ்சியும் இடிக்குமான ஒரே ஒரு வேறுபாடு, இடி கடைபிடிக்கிறது பிஎம்எல்ஏ சட்டம். டிவிஎஸ்சி வந்து பலதரப்பட்ட சட்ட நுணுக்கங்களை உள்ள கொண்டு வர முடியும். டிவிஎஸ்சி முதன்மை குற்றங்களை வந்து புலனாய்வு பண்ண முடியும். அதாவது ஒரு ஒரு எக்ஸ் மந்திரி அவர் பேர்ல வந்து அவர் வந்து அபிடவிட்ல இவ்வளவு சொத்து காட்டியிருக்காரு, ஆனா அபிடவிட் பீரியட்ல வந்து ஒரு செக் பீரியட் வேணும், இந்த செக் பீரியட்ல இவ்வளவு சொத்து வந்து வாங்கியிருக்காரு. அப்போ வந்து அவர் அவரோட நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. அப்போ அது ஒரு டிஏ கேஸ், டிவிஎஸ்சி கீழே வருது. இதுல சட்டவிரோத பண பரிமாற்றம் இருந்தால் இடி உள்ள வரும். இப்போ இடி வழக்கு ஃபைனாலிட்டி போகுமானா அதுவும் போறது இல்லை. என்னன்னா கோர்ட்டோட பல்வேறு ஸ்டேஜஸ்ல அது நிற்கும். நீதி பரிபாலனத்தோட பல்வேறு எல்லைகள்ல அது சிக்கி சின்னாபின்னமாயிரும். ஏற்கனவே அவங்க கிட்ட மேட்டரும் இருக்காது. டிவிஎஸ்சி டிவிஎஸ்சி இதே மாதிரி நீதி பரிபாலனத்தோட பல்வேறு சக்கரங்கள்ல சிக்கி இருக்கும். இப்போ நீங்க கேட்ட கேள்வி, நாலு வருஷம் பீரியட்ல நிறைய வழக்கு போட்டாங்க. வேலுமணியில இருந்து பல உதாரணம், இப்போ விஜயபாஸ்கர் எத்தனையோ உதாரணம் சொல்ல முடியும். எல்லா வழக்கும் எங்க ஃபைனாலிட்டிக்கு வந்திருக்குன்னா எங்கேயுமே வராது. நாலு வருஷத்துக்குள்ள அது முடிக்கிற மேட்டர் இல்லை. முடிக்கணும்னா ஸ்பெஷலா வந்து செய்யணும். அப்படி ஸ்பெஷலா செய்யலை, தனி நீதிமன்றமே வைக்கணும், அப்படிலாம் வைக்கல. அப்போ அடுத்த கட்டமா இது என்ன ஆகும்? இதே ஆட்சி தொடருது, இல்லை வேற ஆட்சி வருது, அந்த அந்த கட்டத்துல அப்படியே டிவிஎஸ்சி நின்று போயிருது. இப்போ இடியும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இந்தியா முழுவதும் ஆயிரம் வழக்கு நடக்கு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அப்படின்னா அது அங்கேயே நின்று போயிடும். அப்புறம் திருப்பி வேற முன்னொரு தடவை பழைய ஆட்சியே வரும்போது திருப்பி இதை தோண்டி எடுப்பாங்க. அப்போ எங்களை மாதிரியானவர்கள் இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு நாட்டில் நம்ம பல நோக்கங்களுக்காக பல்வேறு சட்டங்களை நிறைவேற்றுறோம். நோக்கங்களை விடுத்து அரசியலுக்கு அந்த சட்டங்கள் பயன்படுத்தப்படும் போது நோக்கங்கள் வந்து சிதைவிட்டு போகுது.
சிதைப்பட்டு முழுக்க அரசியலாயிரும்,
சிதைப்பட்டு முழுக்க அரசியல் தான். சட்டமும் கிடையாது, நியாயமும் கிடையாது, லீகலும் கிடையாது, அறமும் கிடையாது, தர்க்கமும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. அது போக அதிகாரிகளோட நேரமும் வீணு, நம்ம பொதுமக்களோட வரிப்பணமும் வீணு. ஒரு ஆயிரம் வழக்கு நடத்துறதுக்கு பொதுமக்களோட வரிப்பணம் எவ்வளவு செலவாயிருக்கும், அதுவும் வீண். அப்ப ஒரு ஈவன் ஃபார் that மேட்டருங்க, ஒரு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இப்ப இதே அதிகாரிகள் மீதான வழக்கு, இப்ப இதே இடி நமக்கே தெரியும், இங்க வந்து லோக்கலா இதே திண்டுக்கல் ஏரியா பக்கம் தாங்க ஒரு டாக்டர்கிட்ட மிரட்டி பணம் வாங்கிட்டாருன்னு கையும் களவுமா பிடிச்சது. அவர்கிட்ட இருந்து கேஷும் லட்சக்கணக்கான ரூபாயும் கைப்பற்றப்பட்டது. அவர் ஜெயிலையும் இருந்தார். சுப்ரீம் கோர்ட்டு போய் தான் ஜாமீன் கிடைச்சது. அந்த வழக்கு என்னாச்சு? இடி அதிகாரி, இடி அதிகாரிகள் பேர்ல சிபிஐ ரெய்டு நடத்தியிருக்கு. வழக்குகள் என்னாச்சு?
கண்டிப்பா
எதுவுமே ஆவறது இல்லை. அப்படிங்கும்போது காமன் மேனுக்கு இதுல இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிருது. அதனாலதான் அரசியல்வாதிக்கு தண்டனையே கிடைக்காது.
நம்பிக்கை போயிடுது
இந்த இப்போ ஒரு ரைடு நடத்துறாங்க அரசியல்வாதி பேர்ல, பாருங்க ரைடெல்லாம் நடத்தி கட்டு கட்டா பணம் பிடிச்சிட்டாங்கய்யா, கட்டு கட்டா சொத்து ஆவணம் கிடைச்சு போச்சு அப்படின்னு பொதுமக்களுக்கு வந்து ஒரு மனதளவுல வந்து ஒரு நெகட்டிவ் பிம்பம் ஏற்பட்டு அந்த அரசியல்வாதிக்கு எதிராக அவங்க ஓட்டு போடணும்ல. அப்படி எந்த அரசியல்வாதிக்கு எதிராக ஜனங்க ஓட்டு போட்டிருக்காங்க? ஜெயலலிதா உட்பட நான் கேள்வி கேட்கிறேன். ஏனென்றால் எல்லாமே அரசியல்ங்கிற ஒரு மனோநிலைக்கு காமன் மேனை கொண்டு போய் விட்டுட்டாங்க.
மனநிலைக்கு. கண்டிப்பா இவங்க மேல போட்டா அது அவர் பண்றது, அவர் மேல போட்டா இவங்க அவங்க மேல உள்ள பண்றது, அப்படிதான் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவரு அவங்க மேல பண்றது அப்படிதான் மக்கள் பார்க்கறாங்க.
அவங்க பார்க்குறாங்க. அதான் அப்ப ஈடிங்கிறதே நீங்க சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜில இருந்து இப்ப போட்டிருக்க பெரியசாமியில இருந்து இடையில பொன்முடி நிறைய எல்லாமே ஒன்றிய அரசின் உள்நோக்கத்தோட நடக்குதுங்கிற மாதிரியான விமர்சனம் விவாதம் வந்திருக்கு. இது இந்த கட்சி அந்த கட்சிங்கிற மாதிரி தான் மக்கள் பார்க்குறாங்களே ஒழிய உண்மையில் இது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கடைசி வரை வெளிவராமலே போயிருதுங்கிற உங்க ஆதங்கம் வந்து இங்க மிக சரியா பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.